தம்பி, என்ன சிம் யூஸ் பண்றீங்க?
சொல்லுங்க. நான் சிஓ.
ஏன்?
சிஓ சிஓ.
சிஇஓ. உங்களுக்கு அவ்வளவு சம்பாதிக்கிறீங்களா நீங்க?
இல்லனே.
அப்புறம் என்ன உங்களுக்கு கோவம்லாம் வரல?
வருது.
ரீசார்ஜ் எல்லாம் பண்றீங்க போல, நேற்றையும் கூட பார்த்தேன்.
என்ன பண்றது?
ஏன் இந்த BSNL இதெல்லாம் யூஸ் பண்ற மாதிரி ஐடியா இல்லையா நீங்க?
அதுல வந்து 5G இல்லை இல்ல.
எதுல இல்ல? அப்படி இல்ல, அப்படி 5G 4G 6G எல்லாம் வச்சு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
5G 5G. நான் வந்து வீடியோஸ் நிறையா பார்க்குறேன்.
அந்த மூஞ்சியை காமிங்க. ஏன் நீ BSNL மாறக்கூடாது? நீ எப்ப இந்த போன் யூஸ் பண்ண ஆரம்பிச்ச?
நான் வந்து ஒரு ஆதி காலத்துல இருந்து யூஸ் பண்றேன்.
ஆதி காலத்துல இருந்து யூஸ் பண்றீங்கன்னா எப்ப?
ஒரு 19 வயசுல இருந்தேன்.
உங்க தாத்தா பிறந்த பிறந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
என் தாத்தா இருந்தா நான் எப்படி?
அது எத்தனை வயசுல நான் யூஸ் பண்றேன்?
ஒரு 19.
உன் வயசு இப்ப என்ன?
75. ஐயோ இல்ல 18 தான்.
மூதேவி, வெறும் 6 வருஷம் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கு. இதுல ஆதி காலத்துல இருந்து யூஸ் பண்றாங்க. அப்ப BSNL என்னன்னு உங்களுக்கு தெரியாது இல்ல?
தெரியாதே.
இவங்க மாதிரி ஆட்கள்னாலதான் BSNL புதைஞ்சு போச்சு, புதகுழியில போச்சு. அப்பெல்லாம் நீ இப்ப பதிலுக்கு என்னைய கேட்கணும் இந்த நேரத்துக்கு, நீ எப்ப இருந்து சிம் யூஸ் பண்ற, நீ எப்ப இருந்து போனை யூஸ் பண்ற, நீ என்னை கேட்கணும். ஆனா கேட்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு அறிவெல்லாம் கிடையாது இவங்களுக்கு, அவ்வளவுதான். ஏன்னா பணம்
போன் வந்து மந்த மழுங்கி போச்சு.
அது உள்ளதான். இப்ப நமக்கு அப்படித்தானே இருந்துச்சு. இப்போ BSNL ஏன் கீழே போச்சு அப்படின்னா, நீங்க சொல்ற மாதிரி இந்த 4G 5G 6G அந்த பிரச்சனையே கிடையாது. BSNL முக்கியமான ஒரு பெரும் பிரச்சனை, BSNL-க்கு எதிரி BSNL தான்.
ஏன்?
அது ஏன் பிரச்சனை? இப்போ உனக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கு, நெட்வொர்க் பிரச்சனை இருக்கு. அந்த நெட்வொர்க் பிரச்சனை இல்லை, அதை சரி பண்றதுக்கு நீ என்ன பண்ணுவ?
ஆபீஸ்ல போய் கேட்குறேன்.
Customer care.
Customer care.
அந்த கஸ்டமர் கேர்னால தான் BSNL காலியே ஆனது. ஏன்னா ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்றேன். இப்போ உட்காந்து ஜியோ வந்து பயங்கரமா ப்ராஃபிட் மேக் பண்ணி வச்சிருக்காங்க, 10,000 கோடி, 20,000 கோடி, 30,000 கோடி. BSNL இதை 20 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிடுச்சு. ஒரே வருஷத்துல 10,000 கோடி ரூபாய் ப்ராஃபிட். எப்படி லேண்ட்லைன், வெறும் லேண்ட்லைன் பண்ணல, அப்போ மொபைல் போன்ஸ் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, வெறும் லேண்ட்லைன் ஒரு 10,000 கோடி ஒரே வருஷத்துல. அப்படிப்பட்ட கம்பெனி 2000 ஒரு 4 வருஷம் 5 வருஷம் கழிச்சு மொத்தமா வந்து ஆஃப் ஆகி போச்சு. எதுக்காக அப்படின்னா அந்த ஸ்கேம், 2G scam.
ம்.
அப்பதான் அது வந்து பயங்கரமா விஸ்வரூபம் எடுத்தது. அந்த 2G ஸ்கேம்ல உள்ள மாட்டி அது அப்கிரேட் ஆக முடியாம ஆகி போச்சு. அந்த கேப்ல தான் மொபைல் போன் வந்துச்சு. மொபைல் போன் வந்தப்ப mobile phone, smart போன்லாம் அப்புறம் keypad அது இதெல்லாம் தான் 6 7 கூட உள்ள வந்துச்சு.
மொபைல் போனா ஸ்மார்ட் போனா? mobile. Keyboard basic.
2010 அப்ப ஸ்மார்ட் போன்ஸ் வர ஆரம்பிச்சு.
டச் ஸ்கிரீன்ஸ். இதுல எதுவுமே BSNL upgrade ஆகல. உள்ளேயே காம்படிஷன், அதாவது கவர்மெண்ட் அந்த மொபைலுக்கு, அதாவது லேண்ட்லைனே இருந்தவங்க மொபைலுக்கு மாத்துறதுக்கு முடியாம இருந்துச்சு. அதை மாத்த மனசு இல்லாம இருந்துச்சு, முடியாம இருந்துச்சு. அவங்க 7-8 வருஷம் போறப்போ பயங்கரமா டெக்னாலஜி அப்கிரேட் ஆயிட்டாங்க. அந்த கேப்ல என்ன ஆச்சுன்னா, லேண்ட்லைன் வச்சுட்டு இருந்தாங்க அத்தனை பேரும். வீட்டுக்கு ஒரு போன் இருந்ததுல வீட்டுக்கு 4 போன் மாறிச்சு. ஆளாளுக்கு ஒரு மொபைலை கையில வச்சுட்டு இருந்தாங்க.
ஆ.
ஆளாளுக்கு ஒரு மொபைல் போற இடத்துல தூக்கிட்டு போறோம். அப்படி மொபைலை தூக்கிட்டு போறப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆச்சுன்னா, இந்த லேண்ட்லைன் கீழே விழுந்துருச்சு.
இப்ப BSNL landline இருந்தனால தான் இதாச்சு.
BSNL லேண்ட்லைன் இருந்ததுனாலதான் அவங்கள முதல்ல அந்த போன் கஸ்டமர்ஸ், நீ mobile phone, smart phone, landline அப்படி கிடையாது.
ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் வந்து ம்.
போன் கஸ்டமர்ஸ் எல்லாருமே BSNL இருந்து போர்ட் ஆயிட்டாங்க. போர்ட் ஆயிட்டாங்கன்னா எப்படி, அவங்க போனை தூக்கி போட்டாங்க. உங்க போன்ல லேண்ட்லைன் இருந்திருக்கா? உங்க வீட்டுல லேண்ட்லைன் இருந்திருக்கா?
ஆ, இல்ல.
ஞாபகம் இருக்கா? என் வீட்டுல லேண்ட்லைன் இருந்திருக்கு. நான் பேசியிருக்கேன். அந்த நம்பர் கூட எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அந்த நம்பர் இன்னும் ஞாபகம் இருக்கு. ஆனா அந்த லேண்ட்லைனை இப்படி எங்கேயாவது லேண்ட்லைனை பார்த்திருக்கியா?
எஸ்டிடி கூட இல்ல இப்பெல்லாம்.
எஸ், எல்லாமே முடிஞ்சு போச்சு. எவ்ரி திங் is அந்த போன். அதுதான் இப்ப இந்த BSNL பெரும் பிரச்சனையே. அது அப்கிரேட் ஆகாததுனாலையும் அதே நேரத்துல அந்த கஸ்டமர் சர்வீஸை ப்ரொவைட் பண்ணாததுனால மட்டும்தான். உண்மையில நமக்கு இப்ப இருக்க ஸ்பீடுக்கு இவங்க 5G 6G கொடுக்குறாங்கல்ல, உண்மையில 5G 6G எல்லாம் கிடையாது. அதுல நிறைய பேர் விளக்கி எல்லாம் சொல்லியிருக்காங்க. உள்ளுக்குள்ள இங்க அப்படியே ரொம்ப இன்டெப்தா போய் பேண்ட் வித் அது இதுன்றாங்க. அந்த ஸ்பீடு உனக்கு ஏன்னா உண்மையான 5G ஸ்பீடை பார்த்தா உனக்கு 5G என்னன்றது தெரியாது.
ஸ்பீடு இருக்கு.
நீ 4G தானே பார்த்துட்டு உட்காந்துருக்க. உனக்கு 4G 5G, உனக்கு 4G 5G
இல்ல, எனக்கு புரியல. என் சிம்முல போய் என் போன் 5G அப்படின்னு காட்டுதே.
சிம்ல ஃபுல் டவர் காமிக்கும், மேல 5G காமிக்கும்.
ஆமா. 5G காட்டு.
நெட் சில நேரத்துல ஒர்க்கே ஆகாது. ஏன்?
ஆமா. அது அந்த சர்வரோட இதா இருக்கும்.
எக்ஸாக்ட்லி அதுதான். ஒரிஜினல் டெஸ்ட் என்னன்றது, ஒரிஜினல் ஸ்பீடு என்னன்றது எவனுக்குமே இங்க தெரியாது.
அப்ப நமக்கு இந்த ஈத்தர்நெட் இதெல்லாம் தராங்க, அதெல்லாம்.
அவன் கணக்கு அவன் அதெல்லாம் உள்ளுக்குள்ள என்ன காத்துல நடக்கிறது என்னன்னு உனக்கு எதுவுமே தெரியாது ராஜா. வர்றது உன்னைய பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பெரிய ஃபைல் ஆனாலும் ஸ்பீடா டவுன்லோட் ஆகணும்.
ம். ஆமா.
படம் வந்து உனக்கு இது பண்றப்ப நிக்க பஃபர் ஆகாம ஓடணும்.
ஆனா ஸ்பீடா தான் இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் 4G use பண்ணேன். அப்போ ஒரு 10 நிமிஷம் யூஸ் பண்ணேன், 10 நிமிஷம் ஏறிட்டு.
BSNL ஒண்ணு இல்ல, ஒரு பேச்சு சொல்றேன். இப்போ ஃபிளட் எல்லாம் பயங்கரமா வந்துச்சு, நிறைய நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் வருது.
ஆமா. ஆமா.
அந்த நேரத்துல ஒர்க் ஆகுற ஒரே ஒரு போன் எது தெரியுமா?
எது?
எல்லா வீட்லயும் இருந்த லேண்ட்லைன் BSNL மட்டும்தான். நான் பார்த்திருக்கேன் கண் கூட. நீ எவ்வளவு ஹைஃபை போன் வச்சிருந்தாலும் எந்த விதமான இன்டரப்ஷனும் இல்லாம இருந்தது அந்த ஒரு இடையில BSNL old, அது அவனோட தப்பு. அவன் அப்கிரேட் ஆகல, சர்வீஸ் கொடுக்கல. பட் ஆனா இப்ப டாடா உள்ள வந்து நான் அதை பண்ணி தர்றேன், 1 லட்சம் சப்ஸ்கிரைப், அதை 1 லட்சம் டவர்ஸ் நான் போட்டு தர்றேன், அப்கிரேட் பண்ணி.
இந்தியா ஃபுல்லாவா இல்ல தமிழ்நாட்டுலயா?
இந்த ஆக்சுவலி இவங்க பண்ணது ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இவங்க இப்பதான் 4Gக்கு சென்னைக்குள்ளேயே மாறுறாங்க.
2000 டவர் இப்பதான் போடுறாங்க, செய்யறாங்க ஊரு பூரா. அப்படின்னா உள்ளுக்குள்ள ஊருக்குள்ள இருக்கவங்க நிலைமையெல்லாம் யோசிச்சுப்பாரு, சென்னைக்குள்ளேயே இந்த ரேஞ்சுன்னா இவங்கெல்லாம் அதை வந்து பெருசா எடுத்துக்கல. But unfortunately, actually fortunately, Ambani tariff raise பண்ணதுனால இப்ப கஸ்டமர்ஸ் மறுபடியும் BSNL-க்கு பேக் டு BSNL போறாங்க.
ஆமா, நானும் இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தேன். ஒரு 70 BSNL கஸ்டமராமே.
2 நாள் இல்லை, எப்படி இது வந்து இன்னும் ஒரு 3 மாசம் கழிச்சு மாறிடும். ஏன்னா இது வாங்குற சம்பளத்துக்குலாம் டேரிஃப் தாக்குது, ரொம்ப கஷ்டம், மாறிடுவாங்க. பட் ஆனா மாறுறது ரொம்ப ஈஸி. அதே நேரத்துல ஒரே நேரத்துல இவ்வளவு பேர் மாறி மாறின உடனே உங்களுக்கு எல்லாம் 5 ஸ்டார் சர்வீஸ் கொடுக்கணும்னு நினைக்காதீங்க, அது ரொம்ப கஷ்டம்.
நான் மாறுறதுதான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
மாறினவங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க, குறைஞ்சது கொஞ்சம் டைம் கொடுங்க. ஏன்னா டாடா இப்பதான் உள்ள என்ட்ரி ஆயிருக்காங்க, டாடா வராது கதற விட போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மேபி உங்களுக்கு கொஞ்சம் அடுத்த 1 இயர் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும். பட் ஆனா இந்த நேரத்துல BSNL நம்மளை வளர்த்தாங்க, நம்மளும் BSNL வளர்த்தாங்க, இவங்க ஆட்டம் ஆடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு 400 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்றது நாளைக்கு 800 ரூபாய்க்கு போய் நிற்கும். அன்னைக்கு உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்ல முன்னாடி மாதிரி வந்துருமா? இன்கமிங் காசு கட்டணும், அவுட் கோயிங் காசு கட்டணும்.
பண்ணுவாங்க. இது எதுக்காக இப்போ எதுக்காக எல்லாரும் ஜியோவுக்கு இதுக்கெல்லாம் மாறினாங்கன்னு நினைச்சிட்டு இருக்க?
ஓசி ஆயிடுதுல்ல.
ஓசியா கிடைக்குது, ஓசியா கிடைக்கின்றது ஒண்ணு. அதே நேரத்துல எல்லாமே வந்து உன்னை அதுக்கு பழக்கப்படுத்த, அவன் கொடுத்து உனக்கு பழக்கப்படுத்திட்டான்.
ஆ,
ஏன்னா ஒரு ஜிபி 300 ரூபாய்க்கு நான் ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். ஒரு ஜிபி ஒரு மாசத்துக்கு 300 ரூபாய்க்கு நான் ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன்.
ஒரு ஜிபி. அது எத்தனை நாளைக்கு வச்சிருந்துருக்கீங்க?
அது ஓடும் 20 நாள் 25 நாளைக்கு ஓடும். ஏன்னா அப்ப என்னோட யூசேஜ் ரொம்ப கம்மி, அப்ளிகேஷன்ஸ் ரொம்ப கம்மி, என்னோட டவுன்லோட்ஸ் ரொம்ப கம்மி.
இப்ப?